குரு பொதுநல பயன்பாட்டிற்கான தொழில் செய்யும் ஒரு அமைப்பையும், தொழிலில் நேர்மைத்தன்மையையும் சுயநலம் இல்லாத செயல்பாட்டையும் பிறர்க்கு வழிகாட்டும் தொழிலை செய்யும் ஒரு வாய்ப்பையும் இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. கிட்டத்தட்ட ஐப்பசி ஒன்னாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை உள்ள நாற்பத்தி ஒன்பது நாட்களில் இந்த பலன்களை உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கிறார் நண்பர்களே. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் இருந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருந்தவர் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்க போகிறார் ஐந்தாம் பார்வையாக. இதனால உங்களுடைய தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் தன நிலை, பொருளாதார நிலை உயரும் ஒரு அமைப்பை தருகிறார். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பையும், நீங்க சொன்ன வா காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு பகவான் தருகிறார். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதிக்கு மேல உங்கள் ராசிக்கு ரெண்டு குடைவன் இரண்டாம் இடத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெறுவதாலும், அந்த ஆட்சி பெற்ற தனாதிபதியை செவ்வாயை குரு பகவான் ஐந்தாம் உச்ச ஐந்தாம் பார்வையாக உச்ச பார்வையாக பார்ப்பதினால் குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. இதனால் தொட்ட காரியங்களில் வெற்றி உண்டாகும் ஒரு வாய்ப்பு, தொழில் மற்றும் இடம் பூமி சார்ந்த வகைகளில் அனுகூல பலன்களை பெறப்போகிறீர்கள் நண்பர்களே. உங்கள் ராசிக்கு புத சுக்கிர யோகம் அப்படிங்கிற நிலையும் ஏற்படுகிறது மற்றும் புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. இதனால் உங்களின் உடல் ஆரோக்கியம் மற்றும் அரசு வேலையை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி போன்றவை நிகழக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. அதுபோல உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் இருந்து கொண்டு சமசப்தம பார்வையாக ராசியின் நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் அந்த ஸ்தானம் புனிதம் அடைகிறது நண்பர்களே. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு, தாயின் மூலமான அனுகூல பயன்கள் கிடைக்கும் ஒரு நிலை, வண்டி வாகனம் சொத்து சார்ந்த விஷயங்கள் மூலம் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. அதுபோலவே ஜீவனஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ஸ்தானத்தை குருவின் தன் வீட்டை குரு தன் வீட்டவே